Shakthi Crown.
Aambalaikum Pombalaikum அவசரம், அத காதலின்னு சொல்லுறாங்க அனைவரும். காதல் ஒரு கண்ணாம்பூச்சி கலவரம், அது எப்போதுமே போதையான நிலவரம். அப்போ ஆணும் பொண்ணு ஒத்துமையா இருந்துச்சு, அது காதலில உலகத்தையே மறந்துச்சு. அது வாழ்ந்த போதிலும் இல்ல இறந்த போதிலும் ஒண்ணு பிரிஞ்சதே இல்ல, அது மறைஞ்சதே இல்ல. தினம் ஜோடி ஜோடியா இங்க செத்து கிடக்குண்டா, அதை தூக்கும் போதெல்லாம் என் நெஞ்சு வலிக்குண்டா. நீ சொல்லும் காதல் எல்லாம் மலை ஏறி போச்சு சித்து, தும்மல போல வந்து போகுது இந்த காதலு. காதலின்னு சொல்லுறாங்க, கண்டபடி சுத்துறாங்க, டப்பு குறைஞ்சா மப்பு குறைஞ்சா தள்ளி போறாங்க. காதல் எல்லாமே ஒரு கண்ணாம்பூச்சி, இதில் ஆணும் பெண்ணுமே தினம் காணாம போச்சு. காதலில தற்கொலைகள் குறைஞ்சே போச்சு. அட உண்மை காதலே இங்க இல்ல சித்தப்பு, இங்க ஒருத்தன் சாவுறான் ஆனா ஒருத்தன் வாழுறான். இது என்னடா உலகம், இது எத்தனை கலகம், இந்த காதலே பாவம், இது யார் விட்ட சாபம்.
ஒரு பெப்பி ஃபோக் டோன் ஒன்று உங்களுக்கு இருக்குது. So nice song selection, very good, appreciations for you.
Thank you.
Right, சொல்லுங்கள், இந்த ஸ்டேஜ் நீங்கள் சூஸ் பண்ணி இப்போ வந்ததுக்கான காரணம்?
சின்ன வயசுலேருந்தே மியூசிக் பாடுவேன். அப்போ அப்படி இருக்கும்போது எனக்குன்னு ஒரு அடையாளம், எனக்குன்னு ஒரு பேர் உருவாக்கிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த மேடையை பார்க்குறேன். ஸோ எனக்கு இது வரைக்கும் உதவி செஞ்ச அப்பா அம்மா, டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு பேரையும் எனக்குன்னு ஒரு பேரையும் உருவாக்கிறதுக்காகவும் இந்த ஸ்டேஜுக்கு நான் வந்திருக்கேன்.
எஸ், நீங்கள் உருவாக்குற பேர் வந்து அவங்களுக்கு இன்னும் பெருமையை சேர்க்க போகுது இல்லையா?
ஓ
ரைட், வெரி குட். நல்ல நேம் ஒன்று எடுக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு எப்பயுமே குறையக்கூடாது. அப்படிப்பட்ட ஆட்கள் தான் என்னோட டீமுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அது எப்பயுமே நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். Okay, right, welcome to my team.
sure coach.
Yes, நீங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டே ஆகணும். ரைட், ஈஸி இல்லை, டஃப்பான ஜேர்னி. Thank you.